வணக்கம். தமிழை கற்போம். தமிழ் ஒரு மொழியாக மட்டுமல்லாமல் ஒருவரின் வாழ்க்கைக்கும் பயன்படும் ஒரு கருவியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த தள பாடத்திட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வணக்கம். Let us learn Tamil. Learning Tamil as a language is important, but using it as a tool on somebody's day-to-day life is furthermore important. The lesson plans in this site are designed with that thought in mind. தமிழ் அநிதம் என்று அழைக்கப்படும் தமிழ் Unlimited இணையதளம் தமிழை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் முயற்சியாக தொடங்கப்பட்டது. இந்த இணையத்தின் வாயிலாக தமிழை படிக்கவும் தமிழில் படிக்கவும் உதவி செய்யும் முறையில் மழலை பாடங்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. தற்போது தமிழில் படித்து தமிழில் படைக்கும் விதமாக பாடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. Tamil Unlimited is a e-learning site with a focus to taking Tamil to the next generation. In the beginning, it was created with the notion that people can read in Tamil and learn Tamil. Now it is developed with the notion that the people who can learn Tamil can create in Tamil. இன்று உலகம் முழுவதும் தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்தவர்களாகவும் தங்கள் தாயகத்தை விட்டு வெளியேறியவர்களாகவும் இருக்கும் நிலையில் தமிழ் மொழியை இரண்டாம் மொழியாகவும் மூன்றாம் மொழியாகவும் கற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாம் தமிழ் மொழியை அந்த கண்ணோட்டத்தில் பார்க்காவிட்டால் தமிழ் மொழியின் வளர்ச்சி தடைப்படும். இன்று தமிழ் வளர காரணமாக அமைய வேண்டிய முக்கிய கூறுகள் ஆங்கிலம், ஜெர்மானியம், பிரெஞ்சு, மலாய் ஆகிய மொழிகளை தாய்மொழியாக கொண்டவர்களோ அல்லது முதலாம் மொழியாக கொண்டவர்களோ தமிழில் நூல்கள் படைக்க இந்த தளம் உதவி செய்கிறது. It is important to see Tamil as a second language or a third language, as Tamil people has either immigrated or emigrated from their motherland.
In the global society, people who are speaking English, German, French, Malay as their first language are primarily looking at Tamil as their second or third language. Teaching these communities how to create content in Tamil is very important for the growth of Tamil. இந்த இணையதளத்தில் தமிழ் 5 நிலைகளாக பிரிக்கப்பட்டு கற்றுத்தரப்படுகிறது. முதல் நிலையில் முதலாம் இரண்டாம் வகுப்பு பாடத்திட்டங்களும், இரண்டாம் நிலையில் நான்காம் ஐந்தாம் பாடத்திட்டங்களும், மூன்றாம் நிலையில் ஆறாம் ஏழாம் பாடத்திட்டங்களும், நான்காம் நிலையில் 8, 9 வகுப்புகளுக்கான பாடத்திட்டங்களும், ஐந்தாம் நிலையில் உயர்கல்வி பாடத்திட்டங்களும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக இதில் மாணவர்கள் செய்ய வேண்டிய செயல்முறை திட்டங்கள் மிகவும் வித்தியாசமான முறையில் அவர்கள் தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. In this site, Tamil is taught in 5 levels. The first level has the content level of first to third grade level students. The second level has the content level for fourth and fifth grade students. The third level contains the content of 6th and 7th grade students, and the fourth level is for 8th and 9th grade students, and the final level is for 10th and 12th grade students. These levels take the student in a practical manner to deliver their content or communicate their thoughts in a Tamil language productively and proudly. தமிழின் இந்த கல்வி திட்டம் ஒரு செயல்முறை திட்ட அடிப்படை கல்வியாகும். இதன் மூலம் மாணவர்கள் தங்களுடைய நினைவாற்றல் புரிதலை அடிப்படை கேள்விகள் மூலம் நிலைநிறுத்திக் கொள்வதுடன் அவற்றை அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்த பழக்கப்படுத்தப்படுகிறார்கள். கொடுக்கப்படும் பாடத்திட்டங்களை ஆராய்ந்து அதை மதிப்பிடவும் அதே போல இன்னொன்றை உருவாக்கவும் அவர்களுக்கு அறிவுபூர்வமாக சிந்திக்க சொல்லித்தரப்படுகிறது. மாணவர்களின் தேர்ச்சி நிலை அவர்களின் படைப்பை ஒத்தே இருக்கும் என்பதையும் அவர்கள் புரிதலும் நினைவாற்றலும் அதற்கு அடிப்படையாக மட்டுமே அமையும், அவர்களின் அறிவுத்திறனை அளக்கும் அளவுகோலாக இருக்காது என்பதும் உண்மை. The learning in this site is a project based learning. Students are enforced with their memory and understanding. Yet they need to apply their knowledge in a practical level. They also need to analyze the material and evaluate it, that is under a given guidelines. Finally, they will be able to create their own material or create a material that is based on a sample. This will help them retain the language throughout their lifetime. தமிழை எளிதாக கற்க உதவும் ஒலி ஓவியங்களும் தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளில் விளக்கப்படும் இலக்கணமும் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறோம். To learn easily, we have given Tamil grammar in English and Tamil languages. We hope this effort helps you.